வணக்கம். மீடியா 7இன் பிரேக்கிங் நியூஸ். கோவையில் யானை தாக்கி 4 பேர் பலி. கோவை போத்தனூர் பகுதியில் ஊருக்குள் புகுந்த காட்டு யானை தாக்கி 4 பேர் பலி மற்றும் 3 பேர் படுகாயமடைந்த சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை போத்தனூர் அருகே உள்ள கணேசபுரம் பகுதியில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் காட்டு யானை ஒன்று ஊருக்குள் புகுந்து வீட்டின் வாசலில் தந்தையுடன் தூங்கிக் கொண்டிருந்த காயத்ரி என்ற 11 வயது சிறுமியை தாக்கியது. பின்னர் அந்த சிறுமியை துதிக்கையால் தூக்கி எறிந்தும் மிதித்தும் கொன்றது. சத்தம் கேட்டு தந்தை விஜயகுமார் தடுக்க முயன்றபோது அவரையும் யானை தாக்கியது. இதில் படுகாயமடைந்த விஜயகுமார் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதையடுத்து சிறுமி காயத்ரியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போத்தனூர் பகுதியில் சிறுமியை கொன்ற காட்டு யானை போத்தனூர் அடுத்த வெள்ளலூர் பகுதியில் நகர்ந்து வந்துள்ளது. அப்போது அதிகாலை 5 மணி அளவில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த நாகரத்தினம் மற்றும் ஜோதிமணி என்ற வயதான 2 பெண்களையும் தாக்கியுள்ளது. இதில் படுகாயமடைந்த அவர்களை பொதுமக்கள் மீட்டு சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் கோவை அரசு மருத்துவமனையில் ஒருவருக்கு பின் ஒருவராக இருவரும் உயிரிழந்தனர்.
ஆளுகள் எல்லாம் கொண்டு போய் காட்டுல விட சொல்லுங்க. அப்பதான் கவர்மெண்ட் இந்த சட்டம் மாத்த மாட்டிருக்குது. இந்த சட்டம் மாற்றதுல இருந்து தான் எல்லாம் உசுறு போகுது. இந்த சட்டம் பாலாபான சட்டம் தான் மாத்துறது. ஒரு எச்சரிக்கை இல்ல, ஒரு அறிவிப்பு இல்ல, ஒரு தகவல் பலகை போடுறது இல்ல. ஒரு கவர்மெண்ட் ஒரு பலகை தான் கொண்டு வந்து போட்டா என்ன? மிருகம் நடமாடுது, பாதுகாப்பா இருக்கும்னு சொன்னாதானே ஆளுக பலகை குடியிருக்கிறவங்க பாதுகாப்பா இருக்க முடியும். பாதுகாப்பே இல்லைன்னு என்ன பண்ண முடியும்? இப்படிதான் சட்டம் போடுவாங்களா? சட்டம் போட்டதுல இருந்து தான் எல்லாம் உசுறுகள்லாம் போகுது. ஆனைகட்டியில் உசுறு சொல்லுங்க.
ஃபாரஸ்ட்காரங்க வந்து மெத்தையில தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆடு மாடுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
இல்லாதவங்க வந்து ஏழையில குடிசையில வாழ்றாங்க, ஒரு குடிசையில வாழ்றாங்க. இந்த ஃபாரஸ்ட்காரங்க நிம்மதியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த எச்சரிக்கையும் எங்களுக்கு கொடுக்கல. நாங்க வந்து அவங்களை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோம். நாங்க ஃபாரஸ்ட்காரங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஃபாரஸ்ட்காரங்க வந்து அவங்க நிம்மதி, அவங்க பொண்டாட்டி குழந்தை நிம்மதியா மேல வச்சிருக்காங்க. கொல்லக்கூடாதுன்னு சட்டம் போடுறாங்க.
3 மணிக்கு நடந்தது, வெடி காலையில 3 மணிக்கு நடந்தது. இதெல்லாம் கண்ணு இல்லையா? எல்லாம் ஆடு மாடுக்கெல்லாம் இது இருக்குதாங்க. மனுஷனோட உயிருக்கு விலையே இல்லை. விலையெல்லாம் ஏதாச்சும் இருந்தா அப்படி வர்றாங்க, பிடிக்கிறாங்க. என்னமோ இப்ப குழந்தை போச்ச, குழந்தை கிடைக்குமுங்களா?
பாதுகாப்பு இந்த மனுஷங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கிளி வளர்த்துனா அந்த கிளிக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அது மாதிரி ஒரு மனுஷங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லைங்க. இப்ப குழந்தை 12 வயசு புள்ள போச்சு, எங்களுக்கு புள்ள திருப்பி கொடுப்பாங்களா?
இப்ப களைக்கட்டுறெல்லாம் வர்றது ஏன்? களைக்கட்டுறெல்லாம் வர்றதே இல்லைங்களா?
ஒரு மாடு கொல்லக்கூடாதுன்னு சட்டம் போடுறாங்க. அதுக்கு குழந்தை உயிர் போயிருச்சுங்க. என்ன ஏதுன்னு சொல்லி யாரும் வந்து பாக்கலைங்க. ஒரு ஆள் வந்து எட்டி பார்க்கல இன்னும். எந்த அமைச்சர் வந்தாரு, எந்த எம்எல்ஏ வந்தாரு, எந்த மந்திரி வந்தாரு, ஒருத்தருமே இங்க வந்து கேட்கல என்னன்னு. பணம் 4 லட்சம் ரூபாய் எதுக்கு? அவங்க சம்பாரிச்சு கட்டிக்குவாங்க, பிச்சை எடுத்து கட்டிக்குவாங்க.
நாங்க பாடி களைக்கட்டுற வராம பாடியே வாங்கவே மாட்டோமுங்க.
கலெக்டர் வராம பாடி வாங்க மாட்டோம்.
பணம் எவ்வளவு ஆச்சுங்க? இன்னார் வரைக்கும் யாருமே வரல.
நாங்க பாடி வாங்கவே மாட்டோம். கலெக்டர் வராம
நாங்க பாடி வாங்கவே மாட்டோம்.
இன்னார் வரைக்கும் ஒரு
களைக்கட்டுற வராம நாங்க பாடியே வாங்க மாட்டோம்.
பாடி வந்து எட்டி பார்க்கல.
அதுக்கு முன்னே தூக்கிறது இல்ல.
அவங்க சொகுசா சொகுசு தூங்கிட்டு இருக்கிறாங்க.
யாராட்டும் சரி, ரோட்ல போற ரோட்ல போனாலும் விடுறது இல்ல.
என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த ஃபாரஸ்ட் அதுக்கு வரணும். எப்படி அந்த ஆளை வெளியே வர்றது தெரியாம போகுமா?
அவங்க குழந்தை குட்டி சுகமா இருக்கிறாங்க, சம்பளம் ஜாஸ்தியா வாங்குறாங்க.
தூங்கிட்டு இருப்பாங்களா?
நாங்க
ஃபாரஸ்ட்டுக்காரர், இது ஃபாரஸ்ட்டுக்காரர் இல்லாட்டி நாங்கள் ஒன்றும் பாடியே எடுக்க மாட்டோம். இன்னும் கலெக்டர் ஆஃபீஸும் இது மாவட்ட கலெக்டரும் வரல, யாருமே வரல.
நடந்து கிட்டத்தட்ட 6-7 மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஒரு தொகுதி எம்எல்ஏ வர கிடையாது, ஒரு கவுன்சிலர் வந்து பார்க்க கிடையாது, ஒரு மினிஸ்டர் வர கிடையாது, எந்த கலெக்டர் வர கிடையாது, எந்த அதிகாரியுமே வந்து இதுவரை ஏன் நடந்தது, இப்படி நீ நடக்காமல் என்ன பண்ணலாம், எந்த விஷயத்தை பற்றி பேசவே இல்லை, எங்களை கண்டுக்கவே இல்லை. போலீஸ்காரர் வந்தாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் கையெழுத்து வாங்கினாங்க, போயிட்டாங்க. உங்களுக்கு பாடி தருவா வாங்கிட்டு போயிருங்கிறாங்க. இவ்வளோதான். ஒரு சீக்காளி நோய்வாய்ப்பட்டு இறந்தால் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி தான் எங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுவரையே யாருமே வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கும் வரல, எதுக்குமே வர கிடையாது. எம்எல்ஏ இருக்காரா மினிஸ்டர் இருக்காரானே தெரியல. அவங்க எங்கள் தொகுதிக்கு வந்தே பல ஆண்டு பல மாதமாகி போச்சு, யாருமே வரல. இதுவரை மக்களை பார்க்குறக்கு ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும்தான் வர்றாங்க. வந்து மக்களோட இடத்துல குறைகள் கேட்கறக்கோ மக்களுக்கு இன்றைக்கி ஏற்பட்டுக்கிற நிலைமையை பார்க்கறக்கோ எந்த அதிகாரியும் வந்து இதுவரை நிற்கல.